எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் Indhu. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல காவு வாங்கும் சாபம் கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். விடிஞ்சா திருவிழாவுடைய முதல் நாள். முந்தின நாள் நைட்டு திருவிழாவை கோயில நடக்க விடல அப்படின்னாலும் ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு ஜோசியக்காரரும் ஒரு சாமியாரும் சேர்ந்து சொல்ல அந்த இடத்துல சாமி எடுத்து வச்சு ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு அப்புறமா அந்த ஊரே திருவிழாவை நடத்துறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு திருவிழா நடக்கிறதுக்கு முதல் நாளுக்கு முந்தின நைட்டு கம்ம நட போறாங்க. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஜே ஜேன்னு அங்கதான் இருப்பாங்க. வழக்கமா எப்பவும் போல கோயில் நடந்துருச்சுன்னா இந்நேரம் அந்த ஊர் இருக்கக்கூடிய கோலமே வேற. ஆனா இவங்க எல்லாரும் பண்ணின ஒரு பெரிய தப்புனால அந்த ஊர்ல திருவிழா இப்படி தள்ளி போயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்ல, பௌர்ணமி பூஜை கூட நடக்கிறது இல்ல. அன்னைக்கு திருவிழாக்கு முத நாளுக்கு முந்தின நாள், அதாவது வசந்தி தன்னுடைய ஊர்ல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே சாந்தி கிட்ட சொன்ன அதே இரவு கோயில்ல கட்டி வச்சிருந்த அந்த பாட்டி சிரிச்ச அந்த சிரிப்புக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நடந்த நாள். லட்சுமி தன்னுடைய ஒன்பது வயது மகனை கையில பிடிச்சுக்கிட்டு நடந்து அந்த வழியா வந்துட்டு இருக்கிறாங்க. வாசல்ல வசந்தியும் சாந்தியும் உட்காந்து மும்மரமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பிள்ளை லட்சுமி இந்த பக்கமா போறேன்? அது ஒன்றும் இல்லக்கா, கம்ம நட போறாங்கல்ல அதை பார்க்க போறேன், நீ வரையாக்கும்? நான் வரல உள்ள, என் தங்கச்சி ஊர்ல இருந்து வந்திருந்திருக்கிறா, நாங்க நேரமா போய் படுக்கிறோம், காலையில அங்க வர்றதுக்கு மாவிளக்கெல்லாம் இடிக்கணும்ல, அதனாலதான். சரிக்கா. லட்சுமி பையனை கையில பிடிச்சுக்கிட்டு அந்த பக்கமா கிராஸ் பண்ண வசந்தியை பார்த்து சாந்தி, சரி சொல்லு, அப்புறம் அந்த பிள்ளை செல்லத்தாய்க்கு என்னதான் ஆச்சு, அன்னாரத்தி கொடை தூக்கிட்டு போயிட்டு இருக்குது? லட்சுமி தன்னுடைய பையனை கையில பிடிச்சுக்கிட்டு ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் நிக்கிறா. பெரியய்யா பெரியய்யா. உள்ள இருந்து வயசான ஒருத்தர் வெளியில வராரு. ஏன் உள்ள பயலை விட்டுட்டு போற, பாத்துக்குங்க. ஏன் துறையனிங்க அவங்களும் அங்க போயிட்டாங்க, நான் போய் உதவி பண்ணிட்டு வந்துடுறேன், அவங்க என்னை கூப்பிட்டு தான் போனாங்க, நான் போலினா கண்டபடி வேசுவாங்க, கோயில் திருவிழாவில் இழுத்து போட்டு பண்ண வேண்டியதா இருக்குது, உங்களை மாதிரி ஆள்லாம் யாரும் வரமாட்டேங்கிறீங்க. சரி பையனை இங்க விட்டுட்டு போ. தள்ளாடிக்கிட்டு வந்து அந்த பையனை கையை பிடிச்சு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாரு பெரிய ஐயா. அதை சொல்லிட்டு லட்சுமி அங்க திருவிழா நடக்கிறதா இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடுறாங்க. நேரம் அப்படியே இருட்டிக்கிட்டே போகுது. எப்படியும் ஒன்பதே முக்கால் பத்து மணிக்கு பக்கமா போற நேரத்துல எல்லாரும் படுக்க போயிடுறாங்க. ஊர்ல வழக்கமா எட்டே முக்கால் ஒன்பது மணி அப்படின்னா தூங்குறது வழக்கம். திருவிழா சமயம் அப்படிங்கிறதுனால யாரும் ஊருக்குள்ள இல்லை, எல்லாரும் எங்க திருவிழா நடக்கிறதோ அங்க போயிட்டாங்க. அதனால ஆட்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. பெரியய்யாவும் அந்த குட்டி பையனை தன்னோட வீட்டுல படுக்க வச்சுட்டு அவரும் அங்க இருக்கக்கூடிய கைத்து கட்டல்ல படுக்கிறாரு. வீட்டு கதவெல்லாம் சாத்தினதுக்கு அப்புறமா கைத்து கட்டல்ல அப்பதான் மெல்ல படுக்கிறாரு பெரியய்யா. கண் அசற நேரத்துல திடீர்னு ஏதோ ஒரு முனகல் சத்தம் கேக்குது. காதுக்கு ரொம்ப பக்கமா கேக்குது. அனத்தல் சத்தமும் முனகல் சத்தமும் வேகம் அதிகமாயிட்டே போகுது. டக்குன்னு எந்திரிச்சவரு பின்னாடி திரும்பி பார்க்க இன்னொரு கைத்து கட்டல்ல அந்த பையன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறான். பையன் நல்லா தூங்கும் பொழுது யார் இப்படி அழுத்தி அழுத்தி அழுகுவாங்க? சரி, நம்ம கற்பனையாக்கி இது இருக்கும் இல்லையா, பூனைக்கு இந்த மாதிரி பண்ணும் அப்படின்னு அவருக்குள்ளேயே அவர் நினைச்சுக்கிட்டு படுத்துக்கிறாரு. ஆனா அவருடைய அடி மனசுக்குள்ள பூனையோட சத்தத்துக்குமே இந்த சத்தத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் நல்லாவே தெரியும். மன ஆறுதல் தானே, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் படுக்கிறாரு. இந்த முறை அவருக்கு தூக்கம் வரல. ஏதாவது கேட்குமோ கேட்குமோன்னு அங்க இருக்கக்கூடிய சத்தங்களை மட்டும்தான் நல்லா காதுல வாங்கிட்டு இருக்கிறாரு. காத்து வீசுறது, புள்ளப்பூச்சிக சத்தம் போடுறது, அப்பப்போ மரங்கள் அசைகிற சத்தம் தான் கேட்குது. அவர் எதிர்பார்த்த மாதிரி எதுவும் கேட்கல. அதனால தான் மனசை அப்படியே தூக்கத்துல ஒருநிலைப்படுத்தணும்னு சொல்லிட்டு கண்ணை மூடி தூங்க போறாரு பெரியய்யா. விடிஞ்சா திருவிழா. இந்த ஊர்ல ஒன்னே முக்கால் வருஷம் கழிச்சு சாமி வந்து அங்க நிக்க போகுதுங்கிற ஒரு சந்தோஷத்துல அப்படியே கண் அசர இப்போ அழுக சத்தம் அவர் வீட்டுக்கு பின்னாடி கேட்க ஆரம்பிக்குது. யாரோ அனத்தி அழுத்தி அழுகுறாங்க. ஐயோ ஐயோன்னு சத்தம் வேற கேக்குது. இதை கேட்டுட்டு அவரு கைத்து கட்டல இருந்து சடனா எந்திரிச்சு உட்கார்றாரு. சரி, என்னந்தான் பாத்ரூமே நினச்சிக்கிட்டு மெல்ல மெல்ல அவர் வீட்டுக்கு பின்னாடி பக்கமா போறாரு. அங்கதான் பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம்னா அந்த காலத்துல பொடக்கானின்னு சொல்லுவாங்க. தன்னோட வீட்டுக்கு பின்னாடி பக்கமா போய் அங்க இருக்கக்கூடிய கதவை திறக்காம அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஜன்னல் வழியா எட்டி பார்க்கறாரு. அங்க யாருமே இல்லை. ஆரப்பா, யாராவது இருக்கிறீங்களா? யாரோ அழுகுற மாதிரி சத்தம் கேக்குது. படக்காணி பக்கத்துல யாராவது இருக்கிறீங்களா? யாருக்கும் அந்த ஊர்ல காம்பவுண்ட்லாம் கிடையாது. ஒரு வீடு, வீட்டுக்கு பின்னாடி பாத்ரூமு, அங்க மரம் செடி கொடின்னு வச்சிருந்துருப்பாங்க. அப்படியே ஒருவேளை காம்பவுண்ட் அப்படின்னாலுமே காங்கிரீட்னாலேயோ இல்லை செங்கல்னாலேயோ கட்டப்பட்டது கிடையாது. சும்மா ஒரு மரக்குச்சிகளை நட்டு அதில் தான் ஏதாவது சின்ன சின்ன குச்சிகளை இந்த பக்கமாகவும் அந்த பக்கமும் வச்சு சுற்றி கட்டியிருப்பாங்க. அப்படி கூட பெரியய்யா வீட்டில் காம்பவுண்ட் இல்லை. அவர் கேட்டுட்டு மறுபடியுமே ஜன்னலை சத்தலா அப்படிங்கும் பொழுது அந்த அழுகு குரல் கேட்குது. கூடவே யாரோ அடிச்சுக்கிற மாதிரி, தலதலையாக அடிச்சுக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. ஐயோ பெரியய்யா, ஐயோ பெரியய்யா, இந்த மாதிரி ஒரு சத்தம். திடீர்னு அவர் திரும்பினவர் ஜன்னல் வழியை எட்டி பார்த்து தான் கண் பார்வை எங்கேயெல்லாம் இருக்குதோ அங்கேயெல்லாம் விடுறாரு. ஆனால் அவருக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஒரு ஆளும் இல்லை. மூஞ்சியெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிருது. தன்னோட தோள் மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த துண்டை எடுத்து மூஞ்சியை தொடச்சிட்டு அந்த கதவை சாத்திட்டு வேகமா வந்தவர் கட்டல்ல படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பையனை எழுப்புறாரு. ஐயா, ஏய்யா, எந்திரியா. என்ன தாத்தா? எந்திரியா, ஒரு நிமிஷம் எந்திரியா. சொல்லு தாத்தா. வா தாத்தா உனக்கு ஒன்று சொல்றவா. அந்த பையனை தூக்க கலக்கத்தோட கூட்டிட்டு போய் ஒரு பெரிய பாய் எடுத்து சாமி ரூம்ல, சாமி ரூமே ரொம்ப சின்னதுதான், அதுக்குள்ள அந்த பாயை ரெண்டா மடிச்சு போட்டு தலவாணி போட்டு அந்த பையனை அந்த ரூம்ல படுக்க வைக்கிறாரு. சாமி ரூம்ல இருந்து திருநீரை எடுத்து அந்த பையன் நெத்தியில பூசிட்டு அதுக்கு முன்னாடி சீமாரையும் உலக்கையோடைய அந்த உரலையும் போட்டுட்டு அவர் அங்கிருந்து வராரு. திருநீர் ஒரு கைப்பிடி எடுத்து தானும் வச்சுக்கிறாரு. என்னய்யா எதுக்கு இப்படி பண்றீங்க? இங்கே படியா, மழை வர மாதிரி இருக்கு. ஐயா வீட்டுல மழை வந்தா ஓதமாயிரு, அதனாலதான் ஓதம் இல்லாம இடத்துல உன்னை படுக்க வச்சிருக்கிறேன். அடுத்து உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் வந்து கூப்பிடுற வரைக்கும் இந்த இடத்த விட்டு வந்துடாத ஐயா. சரி ஐயா, தூங்கு. சரின்னு சொல்லிட்டு அந்த பையன் தூங்க அவர் அங்கிருந்து மெல்ல மெல்ல வந்து தன்னோட வீட்டு ஹாலில் இருக்கக்கூடிய கயிற்று கட்டில படுத்துக்கிறாரு. வீடுனா ரொம்ப பெருசு இல்லை, ஒரே வீடு. அதில் சின்னதாக ஒரு சாமி ரூமு, அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல எந்த விதமான தடுப்பும் இல்லாமல் கிச்சனு, நடுவில் ஹாலு, பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கதவு, அதுக்கு பின்னாடி புடக்காணி, அதாவது பாத்ரூமு. இதுதான் வீடு. ஹாலில் வந்து அதில் இருக்கக்கூடிய கயிற்று கட்டில் படுத்தவருக்கு நெஞ்செல்லாம் படபடக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த குரல் அவருக்கு ஏற்கனவே பரிச்சயமான ஒரு குரல். ஒரே ஒரு முறை ஐயா பெரிய ஐயான்னு கத்தி அழுகிறத பார்த்த உடனே அவருக்கு நெஞ்செல்லாம் படபடக்க ஆரம்பிச்சிருச்சு. தனக்கு இதுதான் அழிவு நேரமோ அப்படின்னு கூட அவருக்கு தோண ஆரம்பிச்ச நேரம் அது. கண்ணை அசரலான்னு போகும் பொழுது, ஐயா பெரியய்யா கொஞ்சம் வாங்களேன், தண்ணி வேணுமா, பெரியய்யா தண்ணி வேணுமா, குரல் காதில் நல்லாவே ஒலிக்க ஆரம்பிக்குது. அந்த குரலை கேட்டு அவர்னால அந்த இடத்த விட்டு நகராம இருக்க முடியல. மெல்ல மெல்ல கட்டிலேருந்து எந்திரிச்சு இந்த முறை ஜன்னலை திறக்காம பின்னாடி கதவையே திறக்கிறாரு. கதவை திறந்தவர் வெளியில வந்து அந்த கதவையும் சாத்திடுறாரு. ஐயா உனக்கு பாக்கு வேணுமா, வெத்தலை வேணுமா, என்ன வேணும்னு கேளு ஐயா பெரிய ஐயா, நான் இருக்கேன். என்னய்யா இப்படி ஆயிடுச்சு சொல்லிட்டு நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிற சத்தமும் தலை தலையா அடிச்சுக்கிற சத்தமும் கேக்குது. அங்க இருக்கக்கூடிய ஒரு வாழை மரத்துக்கு பக்கத்துல தான் கண்ணுக்கு ஏதோ ஒரு உருவம் பின்னாடி திரும்பி குந்த வச்சு உட்காந்துருக்கிற மாதிரி தெரியுது. இது ஏன், எதனால, யாருன்னு பெரியய்யாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. வாழை மரத்துக்கு பக்கத்துல பின்னாடி பக்கமா திரும்பி குந்த வச்சு உட்காந்துக்கிட்டு தன்னுடைய வலது கையில எதையோ வச்சு இடது கையில சுத்தியல் மூலமா தட்டுற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கையில சுத்தியலும் கிடையாது, வலது கையில பொருளும் கிடையாது. ஆனா சத்தம் என்னமோ அந்த மாதிரிதான் வந்துட்டு இருக்குது. பின்னாடி திரும்பி உட்காந்துருக்கூடிய அந்த உருவம் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள், பெரியய்யா ஏன் ஏன் இப்படி ஆச்சு? உனக்கு என்னையா வேணும்? தண்ணி வேணுமா? பாக்கு வேணுமா? வெத்தலை வேணுமா? சொல்லு பெரியய்யா. அடுத்து அந்த குரல்ல இருந்து வந்தது முனகல் சத்தத்தோட அழுகதான். அழுகிற மாதிரியுமே முனகிற மாதிரியுமே நெஞ்சு விக்கி விக்கி நெஞ்சே வெடிச்சு அழுகிற மாதிரியும் சத்தம். பெரியய்யா மட்டும் அஞ்சு நிமிஷமா தனக்கு கண்ணுக்கு சரியா தெரியாத அந்த உருவத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கிறாரு. ஒரு எட்டி எட்டி வச்சலாமா, என்னன்னு போய் பார்க்கலாமா, உள்ளுக்குள்ள வேற பிஞ்சு குழந்தை இருக்குதேன்னு நினைச்சிட்டு அவர் ஒரு முறை பின்னாடி திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் பார்க்க அந்த வாழை மரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உருவம் அவர் கண்ணுக்கு இப்ப தெரியல. எங்க போயிருக்குமோ ஏது போயிருக்குமோன்னு சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு இருக்கிற அவருக்கு அவர் ரொம்ப பக்கமா காது கிட்ட அந்த குரல் கேக்குது. ஐயா பெரியய்யா, உனக்கு என்னய்யா வேணும்? தண்ணி வேணுமா? பாக்கு வேணுமா? இல்ல வெத்தலை வேணுமா? சொல்லியா பெரியய்யா, ஏன் பெரியய்யா இப்படி நடந்துச்சு? அந்த வார்த்தை திரும்ப திரும்ப கேட்ட அடுத்த நொடி பெரியய்யா மெல்ல மெல்ல சரிஞ்சு அந்த இடத்துல அப்படியே கீழே விழுந்துடுறாரு. கண்ணெல்லாம் நெட்டுக்க உடம்பெல்லாம் பச்சையா மாற பெரியய்யா அந்த இடத்துல இறந்தும் போயிடுறாரு. காலையில நாலே முக்கால் இருக்கும் பொழுது வசந்தி எந்திரிச்சு தலையை முடிஞ்சுக்கிட்டு வெளியில கதவை திறந்து சாணி ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்க அதை வீட்டுக்குள்ளேருந்து எடுத்துட்டு வந்து வாச தெளிக்கலான்னு போறா. அந்த சமயத்துல அங்க ஏதோ ஒரு கூட்டம் தெரியறத பாக்குறாங்க. அதை பார்த்துட்டு தான் கையில இருக்கக்கூடிய அந்த சாணி பக்கெட்டை அப்படியே கீழே வச்சுக்கிட்டு மெல்ல மெல்ல நடந்து அங்க போக ஆரம்பிக்கிறாங்க. திருவிழா நேரம், அதனால எல்லாரும் இங்க கூட்டமா நிப்பாங்களோ அப்படின்னு போனவங்களுக்கு பாதி தூரம் போகும் பொழுதே அழுகுரல் கேட்க ஆரம்பிக்குது. அப்போ தன்னுடைய நடையில வேகத்தை பிடிச்சுக்கிட்டு வசந்தி போய் பார்க்க அங்க பெரிய வீட்டுக்கு பின்னாடி வாயில ரத்தம்லாம் வந்து உடம்பெல்லாம் பச்சை கலர்ல மாறி இறந்து கிடக்குறாரு. அதுக்கு பக்கத்துல அந்த சின்ன பையன் நின்றுட்டு இருக்க அவங்க அம்மா அழுக ஆரம்பிக்குது. லட்சுமி, என்ன பிள்ளை என்னாச்சு? தெரியலக்கா எனக்கு என்னன்னு, பயலை விட்டுட்டு போனேன். தோ அப்பா வந்தாங்க மூணு மணிக்காட்ட, வந்து பார்த்தா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறேன் யாரும் வரலையாட்டிருக்குது. வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தா ஐயா இறந்து கிடக்குறாங்க. உள்ள போய் பார்த்தா பையன் சாமி ரூம்ல தூங்கிட்டு இருக்குது. என்னன்னே தெரியலக்கா, ஒரே நெஞ்செல்லாம் படபடப்பா இருக்குது. பையன் எப்படியோ சாமி ரூம்ல படுக்க வச்சிருக்குது ஐயா. பெரிய ஐயாக்கு என்னாச்சுன்னே தெரியல. பின்னாடி பொடக்காணிக்கு வந்த சமயத்துல கீழே விழுந்துருச்சாட்டு இருக்குது. ஏமா பொடக்காணிக்கு வந்த சமயம் கீழே விழுகுதுன்னா இப்படியா? கைகால் அடிபடாம வாயில மட்டும் ரத்தம் வந்து உடம்பெல்லாம் பச்சையாயி. இதெல்லாம் காரணம் என்னன்னு ஊர் சனத்துக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே எதுக்கு எல்லாம் இப்படி மறைக்கிறீங்க? கூட்டத்துல இருந்த ஒரு ஆள் இப்படி சொல்ல ஊரு சனமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட முக்காவாசி ஊரு சனம் அங்கதான் இருக்கிறாங்க.
வசந்திக்கு பின்னாடியே வசந்தியோட தங்கச்சி சாந்தியுமே எந்திரிச்சு வந்து கூட்டத்தை பார்த்துக்கிட்டு அக்காவை தேட, அக்கா கட்டி இந்த சேலை அந்த கூட்டத்துல தெரிய அவளும் அந்த இடத்துக்கு வந்து அவங்க அக்காவோட கையை பிடிச்சு, என்ன பிள்ளை என்னாச்சு? பெரிய இறந்துட்டாரு. அடடா, ரொம்ப வயசானவரோ, தனியா இருந்தாரோ? இல்ல பிள்ளை, இது வேற, நீ கொஞ்சம் அமைதியா நில்லு. என்ன வேற? அதுக்குள்ள கூட்டத்தில் இருக்கிற இன்னொருத்திங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க ஐயா, ஒன்னே முக்க வருஷமா நடந்ததை விட இந்த கோயில் திருவிழா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த ஊர்ல நடக்கிற அநியாயங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. பெரிய இறந்து போனது ஒரு பெரிய இழப்பு. இந்த மாதிரி இன்னும் ஊருக்குள்ள நடக்கூடாதுன்னா ஒழுங்கா ஒரு சாமியாரை கூட்டிட்டு வந்து நம்ம ஊருக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விரட்டி அடிக்கணும். அந்த கோயிலுக்கு பூஜை போடணும். அந்த கிணத்துல இருக்கிறத துரத்தி அடிச்சோம்னா தான் நமக்கு சரியாகு. பத்தாவது வரைக்கும் காலுல சங்கிலி கட்டிட்டு ஒரு கிழவியை கோயில கட்டி வச்சிருக்கிறோமே, அந்த கிழவிக்கு முதல்ல கடைசி காரியம் பண்ணோன்னு. அவர் அப்படி சொன்ன உடனே கூட்டத்தில் இருக்கிற ரெண்டு மூணு ஆம்பளைகள்லாம், எப்ப சுப்பிரமணி கொஞ்சம் வாய மூடுறையா, ஏற்கனவே நடந்த பிரச்சனைக்கு நடந்ததுக்கு எப்படி நம்ம மாத்தி அமைக்கலாம், தவறு எப்படி சரி செய்யலாம்னு பாத்துட்டு இருக்கிறோம். நீ பத்தாவது வரைக்கும் மறுபடியும் அந்த பாட்டியை பத்தியே பேசிட்டு இருக்கிற. ஓஹோ, அது இப்ப எல்லாருக்கும் பாட்டி ஆயிடுச்சோ? கிளவி கிளவின்னு அதை கொண்டு அங்க கட்டி போட்டது யாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, நடந்தது நடந்து போச்சு, இப்ப என்ன பண்ண முடியும்? பெரிய ஒரு ஜோசிக்காரையோ ஜாதகக்காரையோ கூட்டிட்டு வருங்க, இல்ல மந்திரம் தந்திரம் தெரிஞ்ச ஒரு பூசாரியை கூட்டிட்டு வர வேண்டியதுதான். டக்குன்னு இன்னொருத்தரு, ஆமாப்பா நல்லா சொன்னீங்க, வந்தானே வந்தானே ஒரு சாமியாரு ஒரு ஜோசியக்காரு, ஜோசியக்கார் ரெண்டே நாள் அங்கிருந்து ஓடி போயிட்டாரு. சாமியார்னு வந்தவர் காரணத்தை எல்லாம் சொல்லிட்டு பரிகாரத்தை சொல்றதுக்கு முன்னாடி பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி செத்தே போயிட்டாரு. அதை நம்ம கிட்ட சொல்லியிருந்தா கூட நாம ஏதாவது பண்ணியிருந்திருக்கலாம். அந்த ஆள் தான் பண்றேன் நான் பண்றேன்னு ஊருகிட்ட இருந்து வாங்கின காசை எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு செத்து போயிட்டா. அப்படி இப்ப எந்த சாமியார் இந்த ஊருக்குள்ள வருவாங்க? அதுக்கப்புறம் எத்தனையோ முறை வகை வகையான சாமியார்ல போய் பார்த்தாச்சு. ஊர் விஷயத்த சொன்னோம்னா ஒருத்தர் வரமாட்டேங்கிறாங்க. அதையும் மீறி வந்தாங்கன்னா ஊருக்குள்ள வந்து கதையை கேட்டுக்கிட்டு சும்மா தண்ணியை மட்டும் தெளிச்சு விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. கிணத்துக்கு பக்கமும் அந்த கிழவிக்கு பக்கமும் யாரும் போறதில்ல. அநியாயம் பண்ணி தொலைஞ்சாச்சு. என்ன பண்ணுறது? ஊரை போட்டு ஆட்டி படைக்கிறது. அந்த ஆத்தாதான் இதுக்கு ஒரு வழி விடோன்னு. உடனே பொம்பளைய பக்கத்துல இருந்து குரல் கேக்குது, ஆத்தாவா? கிளவி கொண்டு போய் ஆத்தா கோயிலுக்கு வெளியில தான் கட்டி போட்டிருக்கிறீங்க. அது கெட்ட சக்தினா அந்த ஆத்தா இந்நேரம் அந்த கிளவி அங்க இருக்க விட்டுருந்துருக்காது. நாம பண்ண அநியாயத்துக்கு எதுக்கு ஆத்தால இழுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? பெரிய ஐயா மாதிரின்னு எத்தனை பேர் போறப்போன்னு தெரியல. அதுக்குள்ள ஆம்பளைலாம் சேர்த்து ஒரு முடிவு பண்ணி இந்த ஊருக்கு ஒரு நல்ல காலத்தை கொண்டாங்க. நிலம் போல ஆடை தோட்டம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நாம இந்த ஊரை விட்டு போறதுங்கெல்லாம் சாத்தியம் கிடையாது. பெரிய ஐயாவோட பசங்களையெல்லாம் பெரிய ஐயா விவரமா பட்டணத்தை தட்டி விட்டாப்படி இங்கிருந்து தான் மட்டும் அனுபவிக்கலான்னு. அவங்களும் பட்டணத்துக்கு போய் ஒன்றரை வருஷமா இந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல. என்னைக்கு ஊருக்குள்ள அந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துச்சு, அதனால விளைவுகள் ஒன்னொன்னா வர ஆரம்பிச்சிச்சோ, செல்லத்தாயி செத்து போச்சோ, அதுல இருந்து இந்த ஊருக்குள்ள தான் ரெண்டு பசங்க மருமக பேர குழந்தைகளெல்லாம் இப்ப வரைக்கும் பெரிய ஐயா உள்ள விடல.
அதனால அவரோட உசுறு போயிருச்சு. இந்நேரம் அந்த பசங்க இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருந்திருக்கு? விஷயத்த சொல்லி அனுப்புனீங்களா? அனுப்பியாச்சு தாயே. ஒருத்தனை விட்டு சொல்லிட்டு வர சொல்லியிருக்குது. அந்த பொடியன் போயிருக்கிற அவன் சொல்லிட்டு விஷயம் தெரிஞ்சு எல்லாம் வருவாங்க. அது வரைக்கும் நாம பெரிய ஐயாவோட உடம்ப ஊர்ல வச்சுதான் ஆகணும். அப்புறம் ஊர் திருவிழா. திருவிழாவா? பெரிய ஐயன் செத்து போயிருக்கிறாரு, ஊர்ல பெரிய சாவு விழுந்திருக்குது, திருவிழாவது ஒன்னாவது. ஐயோ, கட்டுனதெல்லாம் என்ன பண்றது? நட்டு வச்ச கம்பமெல்லாம் என்ன ஆகுறது? அதெல்லாம் என்ன பண்றதுன்னு நாம யாராவது வச்சுதான் நம்ம முடிவு பண்ணி ஆகணும். பெரிய இறந்த ஊர்ல இனி திருவிழா கிடையாது. ஐயனுக்கு பதினாறு கும்பிட்டு ஊரெல்லாம் பூசி மொழுவி எடுத்ததுக்கு அப்புறம் தான் சாமியை பத்தியே நம்ம யோசிக்கணும். எல்லாம் என்னென்ன நினைச்சுக்கிட்டீங்க? வகையெல்லாம் மறந்து போயிட்டீங்களா? சாங்கியத்தெல்லாம் மாறி போக முடியுமா? வயசான ஒரு பாட்டி சொல்ல ஊரு சனமே என்ன பண்றதுன்னு தெரியாம நின்றுட்டு இருக்கிறாங்க. பாட்டி ரொம்ப திட்ட வட்டமா அவங்க கூட உட்காந்துருக்கக்கூடிய அதே வயசு சேர்ந்த ஒரு ரெண்டு மூணு பாட்டியோட சேர்ந்து திருவிழாங்கிறது அந்த நிமிஷத்தோட நின்று போச்சு. பெரிய எனக்கு பதினாறாவது காரியம் பண்ற வரைக்குமே ஆறு சாமியை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரே பிடியா சொல்ல ஊரு சனமே அந்த இடத்துல என்ன பேசன்னு தெரியாம நின்றுட்டு இருக்குது. இதுக்கு என்னதான் முடிவு? ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? யாராவது வந்து இதுக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்க மாட்டாங்களான்னு எல்லாருடைய மனசுக்குள்ளேயே நின்றுட்டு இருக்குது. வசந்திக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாந்தி, ஏக்கா இதெல்லாம் நடக்கிறதுக்கான காரணம் எல்லாத்துக்கும் தெரியுமா? தெரியும் புள்ள. அப்படி என்னதாக்கா காரணம்? ஏன் என்னாச்சு? காரணம் தெரிஞ்சு ஏன் அதெல்லாம் செய்யாம இருக்கிறீங்க? சும்மா இருபுள்ள, காரணம் கேட்கறேன்னு சத்தம் போட்டு பேசாத. நான் சத்தம் போட்டு பேசல, வீட்டுக்கு வா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லு. அப்படி என்ன காரணம்? நான் திரும்பவும் கேட்குறேன், யாருதான் அந்த கிழவி? கோயில் வாசல்ல கட்டப்பட்டு ரெண்டு நாளா சாப்பாடு இல்லாத அந்த பாட்டி இப்போ நேத்த விட பலமா சிரிக்க ஆரம்பிக்குது. வார்த்தைகள் பேசி ஒன்னே முக்கால் வருஷம் ஆச்சு. ஆனா சிரிப்புக்கு பின்னாடி ஆயிரத்தெட்டு வரிகள் இருக்குதுங்கிறது நடக்கிற விஷயங்களுக்குமே அந்த பாட்டிக்கு மட்டும்தான் தெரியும். ஒருவேளை தனக்கு நியாயம் கிடைச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால சிரிக்குதோ என்னமோ. ஆனா நேத்து இரவை விட இன்னைக்கு இரவு அதோட சிரிப்பு சத்தம் கிணத்தையும் தாண்டி ஒரு பக்கமா கேக்குது. கோயில் திருவிழாக்காக ஏற்பாடு பண்ணி பாதியில் நின்று போக அங்க நின்றுட்டு கூடிய ரெண்டு மூணு ஆம்பளைகளுடைய காதுல சிரிப்பு சத்தம் கேட்க அவங்க மூஞ்சில் எல்லாம் மரண பயம் தெரியுது. பாட்டியோட சிரிப்பு சத்தத்துக்கு பின்னாடி மற்றவங்களோட மரண பயம் நல்லாவே தெளிவா தெரியுது.